Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
இந்த கலியுகத்தில் நம்ம எல்லோருக்கும் எப்பொழுதும் ஒரு அவசரம். எதை எடுத்தாலும் நாம் மனோவேகத்தில் அதை முடித்து விட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் இது கலியுகம் அல்லவா? பகவான் ஒரு இறை திட்டம் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிறார். அந்தந்த இறை திட்டத்தின்படிதான் அவரவர்களுடைய வாழ்க்கையானது நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் இரு சிறுவர்களிடம் விதையை கொடுத்து அவர்களுடைய தாத்தா அதை விதைக்கு சொல்லி அதை நீங்கள் பயிராக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு பையன் அதை விதைத்து தண்ணீர் ஊற்றிக்கொண்டே இருந்தான். இன்னொரு பையன் தினம் தினம் அதை தோண்டி எடுத்து முளை வந்திருக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருந்தான். இதை கவனித்த தாத்தா சொன்னார், 10 நாளில் அடுத்த பையனுக்கு முளை விட்டுவிட்டது, உனக்கு ஏன் முளை விடவில்லை என்று தெரிகிறதா? நான் தினம் தினம் பார்த்து வருகிறேன் தாத்தா, முளை விட்டுவிட்டதா என்று. தினம் அந்த இடத்தை தோண்டி அந்த விதையை பார்க்கிறேன், முளை விட்டுவிட்டதா என்று. அது ஏன் எனக்கு மட்டும் முளை விட மாட்டேங்கிறது? அப்பொழுது தாத்தா சொன்னார், தம்பி, இதை நீ விதைத்த பிறகு அதனுடைய இயற்கைக்கு விட்டுவிட வேண்டும். அது நீ தண்ணீர் ஊற்றி வர வேண்டும். அந்த உரமும் தண்ணீரும் இந்த மண்ணும் அந்த ஒளியும் சேர்ந்து அதை ஒரு பக்குவத்துக்கு கொண்டு வந்து அந்த முளை விடச் செய்யும். இது இயற்கையின் திட்டம். நீ அவசரப்படக்கூடாது. நம்முடைய அவசரத்திற்கு விதை முளைக்காது, நம்முடைய அவசரத்திற்கு காய் பழுக்காது, நம்முடைய அவசரத்திற்கு பூக்கள் வராது. ஒரு காயை செயற்கை புகை போட்டு பழுக்க வைத்தால் அதனுடைய ருச்சி போய்விடும். அதற்கு இயற்கையாக இருக்கும் ருச்சி போய் நமக்கு பழம் கிடைக்கலாம், ஆனால் ருச்சி இல்லாத பழம் தான் கிடைக்கும். ஒரு சிறுவன் இந்த வண்ணத்து பூச்சியின் புழு இருக்கிறதல்லவா, அதனுடைய புழுவினுடைய கூடு இருக்கிறது. அந்த புழு வளர்ந்து சிறிது இறக்கை விட்டு அந்த கூட்டை உடைத்து கொண்டு வெளியேறி பறக்க ஆரம்பிக்கும். இதுதான் இயற்கையின் திட்டம்.
அது அந்த தருணம் வந்த பொழுது இந்த சிறுவன் அதை பார்த்து கொண்டே இருந்தான். அந்த புழுவானது அந்த கூட்டை எட்டி எட்டி உடைத்து திறந்தது. பிறகு தலையை வெளியே விடும், உள்ளே இழுத்துக்கொள்ளும், தலையை வெளியே விடும், உள்ளே இழுத்துக்கொள்ளும், உள்ளே சிறகுகள் படபடவென்று பேசக்கும் சத்தம் கேட்டது அவனுக்கு. அவன் நினைத்தான், ஐயோ பாவம், இது வெளியே வருவதற்கு மிகவும் தவிக்கிறது, நாம் இதற்கு உதவி செய்தால் என்ன என்று நினைத்து அந்த கூட்டை உடைத்து அந்த புழுவை எடுத்து வெளியே விட்டான். அது சிறகுகளோடு வந்தது, ஆனால் விழுந்து விட்டது. அப்பொழுது அவனுடைய அந்த தாத்தா சொன்னார், அப்பா, அதற்கென்று ஒரு டைம் இருக்கிறது. அந்த உள்ளே அது உள்ளே வெளியே தலையை விட்டு உள்ளே இழுப்பதும் அந்த சிறகுகளை படபடவென்று உள்ளே அடிப்பதும் போராட்டமாக உனக்கு தோணலாம். ஆனால் அவைகள் அந்த சிறகுகளுக்கு வலிமை ஊட்டுகின்றன. அது பறப்பதற்கு ஏற்ற வலிமையை அதை தருகின்றன. அதனுடைய அந்த முயற்சி வெளியே வருவதற்கு எடுக்கும் முயற்சிகள் அத்தனையும் அதற்கு ஒரு பக்குவம் தருவதற்காக, அதற்கு ஒரு வலிமை தருவதற்காக. அதை விட்டு நீ அவசரப்பட்டு உதவி செய்து அதை வெளியே எடுத்து போட்டால் இப்பொழுது அதனால் பறக்க முடியாது. அந்த இயற்கையின் அந்த ஒரு நிலை சற்று மாறிவிட்டதெல்லாம். அவசரப்படாதே, அதனுடைய இயற்கையின்படி விட்டால் அவை எல்லாமே சரியாகிவிடும். அது அழகாக வெளியே வந்து ஆனந்தமாய் பறக்க ஆரம்பிச்சிடும் என்று கூறினார். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இடர்களும் துன்பங்களும் நம்மை வலிமைப்படுத்துவதற்காகத்தான். இதைத்தான் விவேகானந்தர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு துன்பமும் நமக்கு மன வலிமையை கொடுப்பதற்காக. நம்முடைய திட்டத்தில் ஒன்றை நாம் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கையில் வரும் இடர்கள் எல்லாமே நம்முடைய பெரும் நன்மைக்காகத்தான், நம்மை வலிமைப்படுத்துவதற்காகத்தான். எந்த ஒரு நிகழ்வுக்காக, எந்த ஒரு விளைவுக்காக நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோமோ அந்த விளைவு சிறப்பாக அமைவதற்காக நமக்கு வலிமையூட்டுகின்றது. அது இயற்கையே கடவுளுடைய அருளினால் செய்யும் ஒரு சிகிச்சை. ஒவ்வொரு துன்பமும் ஒரு சிகிச்சை. ஆனால் அந்த சிகிச்சையின் விளைவு நன்மை தான். இதை நாம் எப்பொழுதுமே கருத்தில் கொள்ள வேண்டும். எதற்கும் நாம் அவசரப்பட்டோமானால் அந்த சிறுவன் அந்த புழுவை வெளியே அந்த படபடவென்று அந்த சிறகுகள் அடித்து கொண்டு வெளியே வந்து ஆனந்தமாய் பறக்க வேண்டிய நேரத்தில் அவன் அதை உடைத்து வெளியே விட்ட கதையாகிவிடும்.
நாம் பார்த்து வருகிறோம் அல்லவா? பல விஷயங்களை நம்முடைய பகவான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நான் ஒரு பதிவு ஒன்று கேட்டேன். பல வருடங்களுக்கு முன்பு பகவான் திருமதி மகாலட்சுமி அவர்கள் திரு பெருமாள் ராஜு ஐயா அவர்களோடு இருந்த சமயம் சேலத்தில் திரு ராமமூர்த்தி என்ற ஒரு பெரியவர், வயதில் சிறியவர், ஆனால் அவரை பெரியவர் பெரியவர் என்று தான் கூப்பிடுவார்கள். அவருடைய ஆசிரமத்துக்கு நான் சென்றிருந்தேன். அவர் மிகவும் அன்போடு வரவேற்று என்னிடம் மிகவும் அன்போடு என்னை ஆசீர்வதித்து பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் ஒரு அப்பொழுதெல்லாம் கெசட் என்று சொல்லுவோமே, அந்த டேப்பை கொடுத்தார். அவர் சொன்னார், நான் ஒரு முறை பெருமாள் ராஜு மகாலட்சுமி இவர்களோடு அங்கு சென்றிருந்தேன் tiruvannamalai க்கு. அப்பொழுது உங்களுடைய சுவாமியை அங்கு பார்த்தேன். அவர் நாங்கள் இருந்த அறைக்கு வந்திருந்தார். அப்பொழுது பேசிய விவரங்கள் அடங்கிய டேப் இது, இதை கேட்டுப்பாரு சொல்லிக் கொடுத்தார். அதில் பகவான் சொல்வார், எங்கிருந்தோ வந்தான் என்ற பாட்டை பாடச் சொன்னார் திருமதி மகாலட்சுமி அம்மா அவர்கள். அவர்கள் மிகவும் இனிமையான குரலுடையவர்கள், மிக அழகாக பாடுவார்கள். அதுவும் அந்த பாட்டானது அவர்கள் பாடும் பொழுது, அதுவும் பகவான் சொல்லி அவர்கள் பாடும் பொழுது அந்த இடமே ஒரு பெரிய அதிர்வுகளால் நிறைந்து நமக்குள் இருக்கும் இறை சக்தியை கிளப்பிவிடும். அது மட்டுமல்ல, அந்த பாட்டின் பொருளானது நம்முடைய பகவானை அணு அணுவாய் விவரிப்பதாயிருக்கும். எங்கிருந்தோ வந்தார், இடைஜாதி தான் என்றார், தன்னை பிச்சைக்காரன் என்று சொல்லிக்கொண்டார். இங்கு இவரை நாம் பெறவே என்ன தவம் செய்துவிட்டோம். கண்ணை இமை காப்பது போல் நம்மை வண்ணமுற காப்பார், நம்முடைய குடும்பத்தை வண்ணமுற காப்பார். இப்படி சின்ன குழந்தைக்கு தாலாட்டு பாடுவார் என்று நிறைய கண்ணனின் சேவகன் என்று பாரதியார் பாடுகிறார் அல்லவா, அந்த மாதிரியான சேவைகளை எல்லாம் சேவகனாய் நமக்கு பகவான் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பாட்டு மிகவும் இனிமையாக முடிந்த பிறகு பகவான் பெரிதாக சிரித்தார். அந்த டேப்பில் இதெல்லாம் வரும். பிறகு பகவான் சொல்கிறார், மகாலட்சுமி, கண்ணன் நாம் கேட்க கேட்க வந்து விடுவான். ஆனால் கண்ணன் வந்து கதவை தட்டும் பொழுது நீ தூங்கிக் கொண்டிருப்பாயா அல்லது எழுந்து கதவை திறப்பாயா என்று கேட்டு பெரிதாக இடி இடி என சிரிக்கிறார். அப்படி ஒரு பெரும் சிரிப்பு, நம்மை ஆட்கொள்ளும் சிரிப்பு, இந்த உலகமே அவரோடு சேர்ந்து சிரிக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஆனந்த வெள்ள சிரிப்பு.
திரும்ப திரும்ப அதே சொல்கிறார். கண்ணன் வந்து கதவை தட்டினால் மகாலட்சுமி எழுந்து உடனே கதவை திறந்து விடுவாளா, இல்லை தூங்கிக் கொண்டிருப்பாளா? நம்ம எல்லோருக்கும் இந்த கேள்வி அல்லவா? நாம் ஒன்றை எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒன்று நமக்கு வந்து சேரும்போது நாம் தூங்கி போய்விட்டால், எப்பொழுதும் நாம் பொறுமையாக அலர்ட்டாக, அலர்ட் என்று சொல்வார்கள், விழிப்புடன் இருக்க வேண்டும். எந்த நிமிடமும் எப்பவும் ஒரு நல்லது நடக்கும், அதற்கு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். சுக்ல யஜுர்வேதத்தில் ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை வருகிறது. அந்த பிரார்த்தனை சொல்கிறது, தாங்கள் இறைவா, தாங்கள் ஆத்ம சக்தியாக இருக்கிறீர்கள், எனக்கு ஆத்ம சக்தியை தாருங்கள். தாங்கள் ஒழுக்க சக்தியாக இருக்கிறீர்கள், எனக்கு ஒழுக்க சக்தியை தாருங்கள். தாங்கள் தெய்வீக சக்தி நிரம்பியவர்களாக இருக்கிறீர்கள், எனக்கு தெய்வீகத்தை தாருங்கள் என்று வரிசையாக அது கேட்டுக்கொண்டே வந்து கடைசியில் அது என்ன சொல்லும்? தாங்கள் பொறுமையின் இருப்பிடமாக இருக்கிறீர்கள், எனக்கு பொறுமையை தாருங்கள். தாங்கள் தைரியமே வடிவாக இருக்கிறீர்கள், எனக்கு தைரியத்தை தாருங்கள். பொறுமையே வடிவாக இருக்கிறீர்கள், எனக்கு பொறுமையை தாருங்கள் என்று முடியும். மிக அழகான ஒரு நாள் எதேச்சியாக நான் இந்த பிரார்த்தனையை சுக்ல யஜுர்வேதத்தில் பார்த்தேன். என் மனதை இது ஆட்கொண்டது. எப்பேற்பட்டது! நாம் ஒரு ஒழுக்கத்தை கடைபிடித்தோமானால் அதில் ஒரு இறை சக்தி சேர்ந்து கொண்டே போகும். எப்படி உடலுக்கு நாம் எக்ஸசைஸ் என்று சொல்கிறோமல்ல, உடல் பயிற்சி செய்ய செய்ய உடலுக்கு வலிவு வருகிறதல்லவா, அதே போல் நாம் ஒழுக்கத்தை வாழ்வில் கடைபிடிக்க கடைபிடிக்க ஒழுக்க சக்தி, பொய் பேசாமல், பிறரை ஏசாமல், குற்றத்தை கண்டுபிடிக்காமல், அவரவர்களுடைய மனதை திருத்திக் கொள்ள ஒழுக்கத்தை மேற்கொள்பவர்களுக்கு அதில் ஒரு பெரிய இறை சக்தி கிளம்பும். நம்முடைய ஆத்மாவை சார்ந்த சக்தி கிளம்பும். இறைவனை நல்ல சிந்தனைகள் வரும்போது ஆத்மசக்தி, தெய்வத்தை வழிபடும் பொழுது தெய்வ சக்தி. ஆனால் அது முடிவது எனக்கு எல்லாவற்றுக்கும் மேல் பொறுமையை கொடு, பொறாமையை விட்டு பொறுமையை கொடு என்று கேட்கிறது. விவேகானந்தர் சொல்கிறார் ஒரு இடத்தில், இரும்பு போன்ற தசைகளும் எஃகு போன்ற நரம்புகளும் எந்த ஒரு தடையினாலும் தளராத மன உறுதியும் கொடு.
இந்த மூன்றும் வேண்டும். இந்த மூன்றும் இருக்கிற ஒரு இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், நான் இந்த உலகத்தை மாற்றி காண்பிக்கிறேன் என்கிறார். நமக்கு உடற்பயிற்சி செய்வதனால் இரும்பு போன்ற தசைகள் கிடைத்துவிடும். ஆனால் எஃகு போன்ற நரம்புகள் கிடைப்பதற்கு ஒழுக்க சக்தி வேண்டும். விவேகானந்தர் ஒன்று சொல்கிறார், எத்தனைக்கெத்தனை நீ பொறுமையை கடைபிடிக்கிறாயோ அத்தனைக்கத்தனை உன்னுடைய நரம்புகள் வலிவேறும் என்று சொல்கிறார். பொறுமையினால் மட்டுமே நரம்புகள் வலிமையேறும். எஃகு போன்ற நரம்புகள். நாம் என்ன செய்கிறோம் இந்த காலத்தில்? எடுத்த உடனே வெடித்து விடுகிறோம். ஒரு சொல் நம்மால் பொறுக்க முடிவதில்லை. நாம் ஒரு 100 சொல்லை மற்றவர்கள் மேல் கொட்டுவோம். ஒரு திருப்தி, அவர்களை நாம் புண்படுத்தி விட்டோம் என்ற ஒரு திருப்தி வந்துவிடும் நமக்கு. ஆனால் விவேகானந்தர் சொல்கிறார், எவர் ஒருவர் பொறுமையாக இருக்கிறாரோ, பொறுமையை பயிற்சி செய்கிறார், அவருடைய நரம்புகள் வலிவேறும். அப்பொழுது அவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் ஆவார்கள், பெரிய காரியங்களை சாதிக்க வல்லவர்களாகிறார்கள். நல்ல சிந்தனையும் அதோடு நற்குணங்கள் சேரும் பொழுது நமக்கு மனதினுடைய ஆற்றல் பெருகி அது தெய்வ ஆற்றலாக மாறுகிறது. சபரியை எடுத்துக்கொள்ளுங்கள். அவளுடைய guru சொல்கிறார், அம்மா நீ இந்த இடத்தில் இருந்து கொண்டு நீ நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, ஒரு நாள் ராமன் வருவான் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார். சபரி என்ன செய்கிறாள்? மிக குதூகலமாய் இந்த பொறுமையோடு இருக்கும் நேரத்தை நாம் மனம் சுளித்து ஒரு துக்கத்தில் வீழ்ந்து அங்கே பொறுமை எப்படி இருக்கும்? அவள் சபரி என்ன செய்கிறாள்? ராமன் வருவான் என்று என்னுடைய guru சொல்லிவிட்டார், அது கண்டிப்பாக நடக்கப் போகிறது. இன்றே ராமன் வந்து விடுவானோ, தினம் தினம் நினைத்துக் கொள்வான், இன்று ராமன் வருவான். ஒரு குதூகலம், உடனே ஒரு குதூகலம். அந்த குதூகலத்தோடு மலர்களை வைத்து அலங்கரிப்பாளாம். நல்ல பழங்கள் எதுவோ அதை கடித்து பார்த்து நல்ல பழங்களை கொண்டு வந்து சேகரித்து வைப்பாளாம். தினம் தினம் குதூகலமாய் இன்றைக்கு ராமன் வருவான், இன்றைக்கு ராமன் வருவான், இன்றைக்கு ராமன் வருவான் என்ற அந்த ஒரு நினைப்பினாலேயே அவள் தன்னுடைய சந்தோஷத்தை, அந்த சந்தோஷம் பொறுமையை தந்துவிடும்.
எத்தனை வருடங்கள் ஆனால் என்ன, ராமன் வந்தே தீருவான். குரு வாக்கியம், குரு என்ன வாக்கியம் சொல்கிறாரோ அதெல்லாம் சத்தியம். அதை மீறிய சத்தியம் ஒன்று கிடையாது. ஏனென்றால் நம்முடைய பகவானை போன்ற குருமார்கள் சத்தியத்தில் வாழ்கிறார்கள், சத்திய பொருளாய் ஆனவர்கள், சத்தியத்தோடு ஒன்றுபட்டு சத்திய பொருளாய் ஆனவர்கள். அவர்கள் வாக்கிலிருந்து வருவதுதான் சத்தியம். அதை மீறி வேறு ஒன்று இருந்தால் அது நாளடைவில் போய்விடும். நாம் இதையெல்லாம் மனதில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு காலை அந்த பதிவை பார்த்தேன். பகவான் வித்யாபதி என்ற ஒரு கதையும் சொல்கிறார். எப்படி ஒரு பக்தர் மிகவும் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டு அவருடைய பூஜையை தவறாது செய்து வருகிறார். ஆனால் அந்த பூஜைக்கு அவருக்கு கங்கை ஜலம் வேண்டியிருக்கிறது. அதற்கு தனக்கு ஒரு சிறுவன் கிடைக்க மாட்டானா? என்னால் ரொம்ப தூரம் நடந்து போய் கங்கையிலிருந்து ஜலம் கொண்டு வர வேண்டும், தன்னால் அது முடியாத காரியம், நிறைய பூஜைக்கான ஆயத்தங்கள் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது என்று அவர் ஏங்கினார். அப்பொழுது ஒரு சிறுவன் தானாகவே வந்து தினம் தினம் கங்கையிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவான். எல்லாவற்றையும் எடுத்து வைத்து அவருக்கு வேண்டிய உபகாரங்களை எல்லாம் செய்து பிறகு ஓடிப்போய் கங்கை ஜலத்தையும் எடுத்து வருவான். இவர் பகவான் போட்ட ஒரு மாயையினால் அவன் எப்படி கங்கை ஜலம் எடுத்து வருகிறான் என்றே கவனத்தில் கொள்ளவே இல்லை. ஆனால் திடீரென்று ஒரு நாள், இது எப்படி இவன் இவ்வளவு விரைவில் அவ்வளவு தூரத்தில் உள்ள கங்கையிலிருந்து ஜலத்தை எடுத்து வருகிறான் என்ற ஒரு சந்தேகம் வந்தது. அதன் பிறகு அவர் என்ன செய்தார், ஒரு நாள் அந்த பையனுக்கு தெரியாமல் பின்னாடியில் போய் பார்த்தார். அந்த பையன் அந்த வீட்டு தெரு இருக்கும் கோடியில் சென்று தன் தலையை உதறினான். தலையிலிருந்து கங்கை விழுந்தது. அந்த இவருக்கு எப்படி, வித்யாபதிக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த சிறுவன் அங்கே போய் நின்று கொண்டான். மிக கம்பீரமாக தலையை இரண்டு முறை அவன் தலை, அவன் சிறிய குடுமி வைத்திருந்தான். அது உடனே பறந்து விழுந்து, தலை விரிந்து பறந்து விழுந்தது. அதிலிருந்து கங்கை கிளம்பினான். அவன் கையில் இருக்கும் அந்த குடத்தில் அந்த கங்கையை பிடித்து கொண்டான். மறுபடியும் அது குடுமியாகிவிட்டது. அவன் சிறுவனாகிவிட்டான்.
இவர் பிரமித்து போய் நின்றார். அடுத்த நிமிடம் அவன் மறைந்து விட்டான். அப்பொழுதுதான் வித்யாபதிக்கு தெரிந்தது, பரமசிவன் அவர்களே தனக்கு வந்து தான் அவருக்கு பூஜை செய்யும் பொழுது நம்மை அறியாமல் ஏற்பட்ட அந்த ஏக்கத்தில் அவரே இந்த சிறுவனாக வந்து தினம் கங்கை தண்ணீரை கொடுத்திருக்கிறார். இந்த கதையை பகவானே சொல்கிறார். மிக அழகாக எடுத்துச் சொல்கிறார். எடுத்து சொல்லிவிட்டு, சிவன் வரும்பொழுது நாம் பக்குவமோடு இருந்தால்தான் அவரை காண முடியும். அவர் நமக்கு எல்லா காரியங்களையும் உதவிக்கொண்டே இருக்கிறார். நாம் அவரை வழிபடுவதனால் அவர் நமக்கு ஏற்கனவே உதவி கொண்டுதான் இருக்கிறார். நமக்கு தெரியாமல் அவர் உதவி கொண்டிருக்கிறார். அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், எப்படி வேண்டுமானாலும் நமக்கு உதவி செய்யலாம். அதை ஏற்கும் பக்குவம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி அதன் பிறகு இதையும் சொல்கிறார். கண்ணன் வந்தால் மகாலட்சுமி எழுந்து கதவை திறப்பாளாம் உடனே, இல்லை தூங்கி போய்விடுவாள். அதனால் நாம் அனைவரும் இதையெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய அவசரத்துக்கு கடவுள் வேலை செய்ய மாட்டார். கடவுள் ஒன்றை நம்ம வாழ்வில் நிகழ்த்துகிறார். ஒரு இடர் வருகிறது, ஒரு துன்பம் வருகிறது என்றால் அது நமக்கு வலிமையூட்டுவதற்காக. முன்னை விட நாம் இன்னும் சிறந்தவர்களாக ஆவதற்காக, வலிமை பெற்றவர்களாக ஆவதற்காக என்பதை நாம் நினைவில் கொண்டு அது எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் என்பதை உணர்ந்து, எப்படி சபரி தினம் தினம் ராமன் வருவான் ராமன் வருவான் என்று குதூகலமாய், அந்த பொறுமை அவளுக்கு குதூகலமாய் ஆயிற்று. அந்த குதூகலமான பொறுமையுடன் நாம் ஒரு நல்லது நடக்க காத்து கொண்டிருந்தோமானால் அது நாம் நினைத்தே விட மிக மிக சிறப்பாக நடக்கும். கடவுள் ஏற்கனவே நம்முடைய வாழ்க்கையை திட்டமிட்டிருக்கிறார். அதன்படிதான் ஒன்றொன்றும் ஒன்றொன்றும் நடக்கிறது. இது கடவுளுடைய அருளினால் நடக்கிறது. அதனால் அதில் நடப்பது எல்லாவற்றிலும் அவர் அருள்தான் இருக்கிறது. கடவுள் நம்முடைய நன்மை விரும்பி அல்லவா நம்முடைய பகவான் yogi ramsuratkumar நமக்கு கெடுதல் செய்வாரா? அவருடைய இச்சையினால்தான் பக்தர்களுடைய வாழ்க்கையானது நடந்து கொண்டிருக்கிறது. இதை நினைத்து நாம் பொறுமையோடு பகவானுடைய நாமத்தை எந்த ஒரு காரியம் இருந்தாலும், இந்த கோவிட் பீரியடில் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான துன்பங்கள், அவ்வளவு கடிதங்கள் வருகின்றன ஆசிரமத்திற்கு. எத்தனை விதமான துன்பங்கள், எவ்வளவு ஆழமான துன்பங்கள், படிக்கும் பொழுதே அவ்வளவு கஷ்டமாக இருக்கும்.
அதனால் அதை பகவானிடம் படித்து அவர் பாதத்தில் வைத்து பிரார்த்தனை செய்து கொள்வதற்கும் டைம் வேண்டும், சமயம் வேண்டும். ஒரு கடிதம் அனுப்பிய உடனேயே நமக்கு பதில் வந்துவிட வேண்டும் என்று யாரும் எதிர்பார்க்காதீர்கள். அது பகவானிடம் இருந்து அவருடைய அருளை பெற்று வரும். அதே போல் காரியங்களும் நமக்கு நாம் நினைத்தபடி நம்முடைய அவசரத்துக்கு தகுந்தபடி அது நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கக்கூடாது. குதூகலமான ஒரு பொறுமையுடன் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் அவருடைய நாமத்தையும் பிரார்த்தனையும் செய்து வந்தால் கண்டிப்பாக மிக மிக சிறப்பாக எந்த ஒரு காரியம் நடந்துவிடும். இதை நாம் மனதில் கொள்வோம். அதனால் நாமும் பொறுமையாக 1.5 வருடமாக அத்தனை நாமங்களை சமர்ப்பித்து வருகிறோம், அத்தனை பிரார்த்தனைகள் செய்து வருகிறோம். இவையெல்லாம் வேலை செய்யாமல் இருக்குமா? இவைகள் வேலை செய்து கொண்டுதானே இருக்கும். பரமசிவன் அந்த சிறுவனாக வந்து கங்கை தண்ணீரை கொடுத்து கொண்டே இருந்தார் அல்லவா? அதே போல் நம்முடைய பகவான் எத்தனையோ மனிதர்கள் மூலமாய் நமக்கு உதவிகள் செய்து வருகிறார். எத்தனையோ வேடங்களில் அதை செய்து வருகிறார். நாம் பிரார்த்திக்கும் பிரார்த்தனைகள் அத்தனையும் கண்டிப்பாக நிறைவேறும். நமக்கு ஒரு பெரும் நன்மையை தரும் வகையில் அது நிறைவேறும். இதை மனதில் வைத்து இன்றைய பிரார்த்தனையும் நாம் சமர்ப்பிப்போம்.